வணக்கம் நேயர்களே. மகர ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமைகிறது? மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் குரு பார்வை கோடி தோஷம் நிவர்த்தி. அப்போ உங்கள் ராசியை பார்க்குறாரு, ஆரோக்கிய குறைபாடுகள்லேருந்து ஆரோக்கிய மேம்பாடு கிடைக்கணும். நிறைய உயர் அதிகாரிகள்லாம் இருப்பாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இதில் இருக்கும். கலைத்துறை நிறைய பேர் இருக்காங்க. குருவாக ஒருத்தருக்கு என்னென்ன வேணும்? குரு பயிற்சி ஆகிடுச்சு, ரொம்ப நாளாக எனக்கு வந்து வர வேண்டியது வரல, வரும். என் பொண்ணுக்கு நான் பார்த்துட்ருக்கேன், என் பையனுக்கு பார்த்துட்ருக்கேன், அமையல, கல்யாணம் நடக்கும். சுபவிரை செலவுகள் உண்டு. 60 வயசு தாண்டினவங்க 60ஆம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. இப்போ வீடு நமக்கு அதுக்கான வாய்ப்பை தர்றது, வாகனங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதார மேம்பாடு கொடுக்கக்கூடிய, வரவேண்டிய நிலுவைகள் வர்றது, அந்நிய செலாவணிகள் சாதகமாக இருக்கிறது, தொழில் முடக்கங்கள், பேங்க் பேலன்ஸ் அதிகமாகுது. இதெல்லாம் தான் மகர ராசி கொடுத்து ஆகணும். ஏன்னா குரு பகவான் அனுகூலமாக இருக்கார். குரு பகவான் எல்லா விதத்திலையுமே நன்மை பண்ணக்கூடியதாக மகர ராசிக்கு அமைஞ்சிடுது. வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எவ்வாறாக அமைகிறது என்பதை காண்போம். குரு பெயர்ச்சி என்று மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி மத்தியானம் 1:52க்கு மேச ராசியில் இருந்த குரு பகவான் இப்போது ரிஷபராசிக்கு வரப்போகிறார். இந்த ரிஷபராசிக்கு வந்த பிறகு ரிஷபராசியில் ஒரு வருட காலங்கள் ஏறத்தாழ ஒரு வருடம் 15 நாளுக்கு மேலே அவர் இருக்கார். அடுத்த வருடம் 14ஆம் தேதி மே முடிய அங்கே தான் இருக்கார். 2025 மே மாதம் 14ஆம் தேதி முடிய கிட்டத்தட்ட 375 80 நாட்கள் பகவான் குரு ரிஷபராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறார். அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது எவ்வாறான பலன்கள்லாம் நாட்டுக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறாக அமைகிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் நாமெல்லாம் எல்லாம் ஆர்வமாக ஆவலோடு இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த குரு பகவான் இந்த பயிற்சி எப்படி சிறப்பானதுங்கிறத பற்றும் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். காரணம், பகவான் குரு இயல்பாக நம்ம இறைவன் குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னா அந்த குரு பகவான் தலைமை அப்படிங்கிறதுக்கான ஒரு பொறுப்பு. அந்த தலைமைங்கிற ஒரு பொறுப்புக்கு குரு தட்சிணாமூர்த்தியா இல்லை நவகிரகத்தில் உள்ள குருவாங்கிற வந்து சின்ன ஒரு பேதம் போயிட்டே இருக்குது. ஆனாலும் எல்லாத்துக்கும் தாண்டி பகவான் பரமேஸ்வரனே குருவாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகும்பொழுது ரிஷபராசி இன்னொரு குரு, அதாவது தேவகுருன்னா குரு பகவான், அசுரகுருனா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானோட வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அந்த ரிஷபத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷபம் அப்படிங்கிறது யாருக்கு? ரிஷபம்னாலே காளைன்னு பேர். காளைங்கிறது யாருடைய வாகனம்னா சிவபெருமான், நந்தியம்பெருமான் தான் காளை. அதனால் இந்த ரிஷபராசிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. சுக்கிரனுக்கு வந்து ரெண்டு ராசி உண்டு, ரிஷபமும் உண்டு, துலாமும் உண்டு. ஆனால் துலாத்தை காட்டிலும் ரிஷபத்திற்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை தரக்கூடியதாக அந்த ரிஷபம் அப்படின்னாலே மக்கள் மத்தியில் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அந்த அடிப்படையில் ரிஷப ராசிக்கு பகவான் குரு வர்றதுனால தேவகுருவும் அசுரகுரு வீட்டுக்கு போகிறதுனால அசுரகுருவும் இணைவதற்கான சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் இந்த குரு பயிற்சியில் இருக்குது. ஆகவே இது சிறப்பான ஒரு குரு பயிற்சியாக நாம் கருதலாம். அந்த அளவுக்கு நாட்டு மக்களுக்கும் மற்ற இதில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் குரு பயிற்சியினால் இருக்கக்கூடிய சிறந்த ஒரு பலனை இந்த ஆண்டு குரு பகவான் நிச்சயமாக வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். ஆகையினால் குரு பகவான் சிறந்த ஒரு பலனை இந்த வருடம் கொடுப்பார். இது ஒரு பக்கம் அது பகை அப்படிங்கிற மாதிரி குருவுக்கு சுக்கிரன் பகை இல்லைங்களா, குரு பகவான் ரிஷபத்தில் பண்ண பகை இல்லையா, இப்படிங்கிற வந்து பேதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றி நம்ம அதை எடுத்துக்கூடாது. ஏன்னா இந்த ஜோதிடம் எப்படி பார்க்குறோமோ அந்த அடிப்படையில் தான் அந்த ஜோதிடத்துடைய பலன்களும் ஜோதிடத்திற்கு தகுந்த ஒரு விஷயங்களும் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இது பகை பகை இல்லையா, பகைதானா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இங்கே வேண்டாம். ரிஷபம் அப்படிங்கிறது சிறந்த ஒரு அற்புதமான, ஏன்னா சரளக்கணத்துலேருந்து சிரளக்கணத்துக்கு போகிற சிரம்னா சிரமாக இருந்து ஒரு நமக்கு ஒரு அனுகிரகத்தை அருள் புரியறதுக்கு காத்துட்ருக்கிறாரு. அதை மட்டும் இல்லாமல் அவர் விசேஷமாக குரு பகவான் இந்த வருடம் குரோதி வருடம். அது இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது நிறைய பயமுறுத்தல் இருக்குது. குரோதம்னா பகை, விரோதம் இப்படிங்கிற மாதிரியான யுத்தம், இந்த மாதிரி நிறைய இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அற்புதமான ஒரு நிலையில் நமக்கு வந்து ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுவது இது என்னை பொறுத்த அளவில் என்னுடைய கருத்து, நான் சொல்லக்கூடிய என்னுடைய சொல்லப்போனால் என்னை பின்பற்றக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த குரு பயிற்சி சிறப்பாகவே இருக்கும் பொதுவாகவே மக்களுக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு வரேன். அதைத்தான் இப்பயும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஆகையினால் இந்த குரு பகவான் சிறந்த ஒரு பலனை இந்த ஆண்டு குறிப்பாக 2024 மே மாதம் 1ஆம் தேதி முதல் அடுத்த வருடம் முடிய ஓராண்டு காலத்துக்கு மேலாக குரு பகவான் இங்கே வீற்றிருக்கிறார். அவருடைய பலன்கள் பூரணமாக எல்லா நாட்டு மக்களுக்கு சகலமும். ஏன்னா குரு என்னென்னலாம் செய்வார் அப்படின்னு கேட்டால், குரு பகவான் பொறுப்புகள் ஏற்படுத்தக்கூடியவர். இந்த பொறுப்புகள்லாம் என்ன? நல்ல அரசாங்கம் அமையணும், நல்ல ஆட்சியாளர்கள் அமையணும், நல்ல மனோபக்குவம் உள்ள ஆட்சியாளர்கள் அமையணும், மக்கள் வந்து எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், பசி பட்டினி இல்லாமல் இருக்கணும், கேட்டது கிடைக்கணும், பொருளாதார மேம்பாடு அதிகமாக இருக்கணும், தொழில் வளம் சிறப்பாக இருக்கணும், விவசாயம் சிறக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் மக்கள் வந்து சௌக்கியம் அடைவாங்க. இதெல்லாம் தருவாரா? நிச்சயமாக தருவார், நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால் இன்றைக்கி பாருங்கள், தங்கம் அப்படியே ஏறிட்டே போகுது. தங்கத்தோட விலை குறையணும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மக்கள் மத்தியிலையும் இருக்குது. அதெல்லாம் தங்கத்துக்கு அதிபதி பகவான் குரு தான். அதனால் அவர் குறையணும் இல்லையா? ஏன்னா வெள்ளி தங்கம் ஏறும்போது வெள்ளியும் ஏறும். வெள்ளிக்கு சுக்கிரன் அதிபதி. ஆக சுக்கிரன் வீட்டுக்கு அங்கே போகிறாரு. அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு தங்கம் வந்து இறங்குமுகமாக இருந்தால் சராசரி மக்கள்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அது இருக்குமா இந்த ஆண்டு? கண்டிப்பாக ஒரு எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கோ அந்த அளவுக்கான இறக்கமும் உண்டு. ஆனால் அந்த காலகட்டம் கொஞ்சம் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் மே மாதம்தான் 1ஆம் தேதி போகிறார். போகிற அன்றைக்கே நமக்கு அதை பார்க்க மாட்டார். அந்த காலகட்டத்துக்கு பிறகு இந்த வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு அதற்கான இறக்கத்தை அவர் தந்தே ஆகணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஒரு பக்கம். அப்புறம் நல்ல மழை பெய்யணும் இல்லையா? நல்ல மழை பெய்யுமா? சரி, நாட்டில் சுபிட்சம் ஏற்படணும்னா மழை இருந்தால் தான் விவசாயம் செழிக்கும். நீர்வளம் பெருகணும். நீர்வளம் பெருகிறதுக்கான வாய்ப்பை அவர் தருவாரா? கண்டிப்பாக தருவார், நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஜலராசி அப்படின்னு சொல்லக்கூடியதில் நல்ல விசேஷமாக அங்கே வந்து உட்கார வேண்டிய சுக்கிர பகவான் அதற்கான உரியவர் தான். ஆகையினால அந்த இடத்துல குரு உட்கார்றது விசேஷம். அப்படி குரு உட்காரும்போது அவருடைய பார்வை 3 பார்வைகள் உண்டு. கன்னி 5ஆம் பார்வையாக பார்ப்பார். கன்னிங்கிறது கன்னி ராசிக்காரர்களை குரு பார்வை, திரும்ப விருச்சிக ராசி என்பர்களை பார்ப்பது, திரும்ப மகர ராசி என்பர்களை பார்ப்பது. இதெல்லாம் வந்து இந்த மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மகரத்தை பார்க்கறதுனால விசேஷம், விருச்சிகத்தை பார்க்கறது விசேஷம், அதற்கடுத்தது கன்னியை பார்க்கறது விசேஷம். இதில் 3 ராசிகள் மட்டும் கொஞ்சம் தெளிவாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அந்த புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த புனர்பூசங்கிறது மிதுன ராசியில் வரும். அந்த மிதுன ராசியில் இருக்கும்போது குரு பகவானுக்கான ஒரு சூழலை நம்ம அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய சில அனுகிரகங்கள் வாங்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு அதிகமான நம்ம வழிபாடுகள் அதிகரிக்கணும். அதேமாதிரி விசாக நட்சத்திரம் துலா ராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த வழிபாடுகளை அதிகரிக்கணும். புரியுதுங்களா? அந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மீன ராசியில் இருப்பாங்க. இந்த மீன ராசியில் இருக்கும்போது பூரட்டாதி சொந்தக்காரர் வந்து பகவான் குரு மீனராசிக்கும் சொந்தர். அவர் மீனராசிக்கு இருக்கும்போது என்ன ஆகிடும்? இயல்பாக அவருடைய 3ஆம் இடத்துக்கு, மீனராசியிலேருந்து 3ஆம் இடத்துக்கு தான் பயிற்சி ஆகிறார். ஆக இந்த 3 ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு குரு பகவானை வழிபடுகிறார்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் குறைவாக இருக்குங்கிறத நாம் தெளிவாக இந்த ஆண்டை பொறுத்தவரை இந்த 3 ராசி, ஏன்னா குருவோட நட்சத்திரமே புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. ஆகையால் குரு பகவான் நம்ம வந்து ரிஷபத்துக்கு போகிறார். ஆகையால் இந்த 3 ராசிக்காரர்கள், குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கும்பொழுது அவங்க வந்து மிதுன ராசியில் இருப்பாங்க. கடகராசி உண்டு. அதேமாதிரி விசாக நட்சத்திரம் துளாராசி உண்டு. 4ஆம் மாதம் வந்து விருச்சிக ராசி உண்டு.
பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசிக்காரர்கள்னு உண்டு, மீனராசிக்காரர்களுக்கு நாம் வந்து எச்சரிப்போம், கும்பராசிக்காரர்களுக்கு விசேஷத்தை கொடுப்போம். இதுதான் உண்மை. ஆகினால இந்த தெளிவை நாம் கரெக்டாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக குரு பகவான் இதெல்லாம் நாளைக்கு செய்ய போகிறார். இந்த மாதிரியான வாய்ப்புகள். அப்போ நாட்டு மக்கள், நாட்டு ராஜாக்கள்லாம் சிறப்பாக இருக்கணும் இல்லையா? நிச்சயமாக அந்த நாட்டு ராஜாக்களுக்கான சிறந்த ஒரு பலனை தாராளமாக தரணும். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல சிந்தனையாளராக இருப்பாங்க. நிறைய நன்மை செய்யக்கூடிய, நாட்டுக்காக சிந்திக்கக்கூடிய பெரும்பாலான அந்த சிந்தனைகள் நாட்டு மக்களுடைய வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடிய அரசு அமையும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அது இந்த குரு பகவான் பூர்ணமாக தருவார். தங்க விலை குறையும்ட்டு பொருளாதார மேம்பாடு இருக்கும். விவசாயத்துக்கு வேண்டியதெல்லாம் சாதகமாக இருக்கும். அதுக்கு நல்ல மழை பெய்யும். அந்த நல்ல மழை பெய்யும் பொழுது விவசாயம் சிறக்கும். அப்போ விவசாயத்தில் இருக்க அந்த விளைபொருள்கள், தானியங்கள் மற்றதெல்லாம் சிறப்பாக அமைக்கணும். தங்க விலை குறைஞ்சதுனால எல்லாமே குறையும். நாட்டு மக்களுக்கு சுபிட்சம், பணப்புழக்கம் சரியாக இருக்கணும். அந்த பணப்புழக்கம்லாம் சரியாக இருக்குமா? ஏன்னா குரோதி வருடங்கிறது ஒரு பயமுறுத்துற ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதுனால திரும்ப இந்த குரு பயிற்சியாவது சிறப்பாக இருக்குமாங்கிறது எல்லோரும் கேட்குறது. அது தாராளமாக இருக்கும். அதேமாதிரி நமக்கு மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் எல்லாமே அனுகூலமாக இருக்கும். இந்த குரு பயிற்சி நாட்டு மக்களுக்கு சிறந்த பலனை தரும்னு சொல்லி 12 ராசிகளுக்கு இப்போ பார்ப்போமா? வணக்கம் நேயர்களே. மகர ராசி என்பவர்களுக்கு குரு பயிற்சி எவ்வாறாக அமைகிறது? குரு பகவான் சிறந்த ஒரு பலனை, ஏன்னா உங்கள் ராசியை மகர ராசிக்கு 3/12க்கு வேண்டிய குரு பகவான் 5ஆம் வீட்டில் பிரமாதமான நிலையில் உட்கார்றார். 5ல் உட்கார்றவர் 5ஆம் வீட்டில் உட்கார்ந்தா 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்துறார், உங்களை பார்க்குறார். இப்போ மகரத்தை குரு பகவான் 9ஆம் பார்வைங்கிறது விசேஷ பார்வை, அது விசேஷம். இப்போ மகர ராசிக்கு சிறந்த ஒரு பலனை உறுதியாக தரும், உறுதியாக தரும். இப்போ மகர ராசிக்கு ஏற்கனவே ஏழரை சனி இருக்கு இல்லைங்களா? ஏழரை சனிங்கிறது 2ஆம் வீட்டில் பாதச்சனியாக குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தாலும் சனி பகவான் 2ல் இருக்கிறார். 102 2.5 கிட்டத்தட்ட 2025 முழுவதுமே இருப்பார். இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் குரு நல்ல நிலையில், பிரமாதமான நிலையில், என்ன சொல்லப்போனால் மகர ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனோட வீட்டில் போய் உட்கார்றார். சுக்கிரனுக்கு வந்து 2 வீடு, ஒன்று 5ஆம் வீடு, இன்னொன்று 10ஆம் வீடு. 5ஆம் வீடுங்கிறது ரிஷபம், 10ஆம் வீடுங்கிறது துலாம். இப்போ இப்படி உட்காரக்கூடிய அந்த, ஏன்னா சனி நல்லது பண்ணணும். இந்த 2 ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எப்போதுமே நல்லது பண்ணுவார். குறிப்பாக ரிஷப ராசிக்கு ரொம்ப நல்லா பண்ணுவார். இப்போ ரிஷப ராசிக்கு நல்லா பண்ணக்கூடிய ராசியில் போய் குரு பகவானை உட்கார்றதுனால, உட்கார்றதுலேருந்து இந்த ராசியை, அதாவது மகரத்தை 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால மகர ராசிக்கு பொதுவாக நல்லது பண்ணணும். ஏன்னா சனி கிரகமும் குரு பகவானும் சமபலம் பெற்றவர்கள். 2 பேருக்கு பகையெல்லாம் இல்லை, 2 பேரும் ஈக்குவலாக இருக்கக்கூடியவர்கள். அப்போ சனியோட குரு சேர்ந்தால் குருவோடைய பலன் அதிகரிக்குங்கிறது ஒரு நன்மை. ஆனால் நிறைய பேர் வேறு விதமாக சொன்னாலும் நான் அதை அப்படி ஏற்றுக்கிறது இல்லை. ஆனால் சனி பகவான் குருவோடு சேரும்பொழுது அவருடைய சாந்த ஸ்வரூபம் அதிகமாகும். சனி பகவானுடைய சாந்தம், அவருடைய குரோதம், அந்த உக்கரம்லாம் குறையும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா குரு தனிச்சிருந்தாலும் கஷ்டம், சனி சேராமல் இருந்தாலும் கஷ்டம்.
அப்போ சனி சேரும் பொழுது விசேஷம். அப்போ சனியோட வீட்டை அவர் குரு பகவான் பார்க்கறது எவ்வளோ விசேஷம். அதுதான் மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் குரு பார்வை கோடி தோஷம் நிவர்த்தி. அப்போ உங்கள் ராசியை பார்க்குறாரு, ஆரோக்கிய குறைபாடுகள்லேருந்து ஆரோக்கிய மேம்பாடு கிடைக்கணும். பொதுவாக பாதசனி அப்படின்னா பாதத்தில் வெளியே இருக்கும், அதுக்கு பேர் பாதசனின்னா என்ன அர்த்தம்? அது வந்து கழிவுச்சனின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் வீட்டில் இருக்கிற தனம் சொல்லுவாங்க, குடும்பம் சொல்லுவாங்க. இப்படி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு அது பாதச்சனின்னு உண்டு. ஏன்னா சனி பகவான் கை காலுக்குரிய, குறிப்பாக காலுக்குரியவர். அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் யதார்த்தமாக இருக்கும். அது வயதுக்கு தகுந்த மாதிரி அது மாறும். பிறந்த குழந்தைக்கு உடனே வந்துடுமா? வராது. இப்போ ஒரு 15 வயசு வராது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அந்த சிக்கல் வரும். இப்போ அந்த 15 வயசில் இருக்க கல்வியில் இருக்கக்கூடிய சிக்கல், பிறந்த குழந்தைக்கு ஆரோக்கிய குறைபாடில் சிக்கல், இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் குருவினால் எல்லாமே வந்து சாதகமாக மாறிடும். இப்போ குரு நல்ல நிலையில் இருக்கும்போது பொருளாதார மேம்பாடு கிடைக்கும், வாக்கு வன்மை அதிகமாகும், செல்வாக்கு பெருகும், தனம் பெருகிறது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கிற ஆரோக்கியம் பெருகும், உறவில் இருக்கக்கூடிய நல்ல பேர்கள் கிடைக்கும், கல்வியில் நல்ல விழுக்காடுகள் வாங்கக்கூடிய மாணவர்கள்லாம் இருப்பாங்க, நிறைய உயர் அதிகாரிகள்லாம் இருப்பாங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இதில் இருக்கும். கலைத்துறை நிறைய பேர் இருக்காங்க. தலைமை பொறுப்பில் இருக்கிற அரசு அதிகாரிகள் மிகச்சிறந்த இருப்பாங்க. அரசியல் செய்யக்கூடியவர்கள் சிறந்த பலனை பெறுவார்கள். அருமையாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மகர ராசி சிறப்பான ஒரு பலனை தரும். குரு பெயர்ச்சி அவங்களுக்கு பூரணமான பலனை தரக்கூடியதாக அமையுது. குரு பெயர்ச்சி அவங்களுக்கு இந்த ஒரு வருஷம் சிறந்த பலனை தரும். குருவாக ஒருத்தருக்கு என்னென்ன வேணும்? குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு, ரொம்ப நாளாக எனக்கு வந்து வர வேண்டியது வரல, வரும். ரொம்ப நாளாக நான் நிலம் வாங்கி போட்டிருக்கேன், வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு, வீடு கட்டலாம். ரொம்ப நாளாக வீடு கட்டி முடிச்சிட்டேன், அதுக்கு நான் ரெனோவேஷன் பண்ணணும், பண்ணலாம். என் பொண்ணுக்கு நான் பார்த்துட்ருக்கேன், என் பையனுக்கு பார்த்துட்ருக்கேன், அமையல, கல்யாணம் நடக்கும். ஆக எதெல்லாம் ப்ளஸ் மைனஸ் அப்படின்னா மைனஸை விட ப்ளஸ் அதிகமாக இருக்கும். சுபவிரை செலவுகள் உண்டு. 60 வயசு தாண்டினவங்க 60ஆம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. 80 வயசு 80ஆம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. 70 வயசுங்க 70ஆம் கல்யாணம். இப்போ நியாயமாக 70ல் என்ன இருக்குது? பீமர சாந்தி, 80ல் வந்து சதாபிஷேகம், இதெல்லாம் வந்து அந்த வயதை கடக்கக்கூடிய மகர ராசி என்பது நிறைய பேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் குரு பகவானுடைய பார்வை இருந்தால், குரு 9ஆம் பார்வையில் பார்க்குறாரு, 9ங்கிறது விசேஷ பார்வை, அவருக்கான அந்த புண்ணிய கிருதிகள்லாம் கிடைக்கணும். கல்யாணம் பண்ணி கொடுத்தா விவாக கர்மான்னு ஒன்று இருக்குது. அப்போ வந்து என்ன, கன்னிகா தானம் பண்ணுறோம். கன்னிகா தானத்தை விட ஒரு தானத்தை வாங்குகிறோம். இதெல்லாம் சிறப்பு. தன் பையனை கடமை செய்ய வேண்டிய கட்டாயம். தனக்கு குழந்தை பிறக்கிறது விசேஷம். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த வயசு இருக்கிறவங்களுக்கு இப்போ 20 25 கல்யாணம் ஆகிருக்கு அப்படிங்க, என்ன வேணும் உங்களுக்கு? குழந்தை பிறக்கணும். குழந்தை பிறந்தால் விசேஷம் பிறக்கும். சரி, நான் ஒரு 50 வயசில் இருக்கேன், நான் பெற்ற குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகும். தன்னுடைய மகளுக்கோ தன்னுடைய மகனுக்கோ திருமணம் செய்து வைப்பார், அது ஒரு விதி. இது குரு பகவான் நடக்கும். இப்போ வீடு நமக்கு அதுக்கான வாய்ப்பை தர்றது, வாகனங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதார மேம்பாடு கொடுக்கக்கூடிய, வரவேண்டிய நிலுவைகள் வர்றது, அந்நிய செலாவணிகள் சாதகமாக இருக்கிறது.
தொழில் முடக்கங்கள், பேங்க் பேலன்ஸ் அதிகமாகுது. இதெல்லாம் தான் மகர ராசி கொடுத்து ஆகணும். ஏன்னா குரு பகவான் அனுகூலமாக இருக்கார். சனியும் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் உங்களை கையில் பிடிக்க முடியாது. ஆனால் சனி பகவான் ஏழரை சனிங்கிறதுனால ஒரு சின்ன தடை இருக்குது. ஆனாலும் குருவும் சமபலம் பொருந்தியவருங்கிறதுனால, வலுவான நிலையில் குரு பகவான் இருக்கிறதுனால பொருளாதார செல்வ செழிப்புகள் தாராளமாக இருக்கும். பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும். அது ஏழரை சனினால் இருக்கக்கூடியதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு வாக்குகளை கவனமாக கொடுங்க. வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்துடாதீங்க. கவனமாக இருக்கிறதுக்கான முயற்சியை நீங்கள் செய்யுங்க. அதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் குரு பகவானால் நமக்கு கிடைக்கிறதோட குரு பகவான் எல்லா விதத்திலையுமே நன்மை பண்ணக்கூடியதாக இருந்துடுறார். குரு பகவான் எல்லா விதத்திலையுமே நன்மை பண்ணக்கூடியதாக மகர ராசிக்கு அமைஞ்சிடுது. கவலையே வேண்டாம். சிறந்த பலனை தரக்கூடியதாக மகர ராசிக்கு அமையப்பெறுகிறது. ஆரோக்கிய குறைபாடுகளில் சின்ன சின்ன உபாதைகள், கால்வலி, கைவலி இது இருக்கும், பேக் பெயின் இதெல்லாம் இருக்கத்தான், ஸ்பைனல் கால் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதெல்லாம் ஏழரை சனியினால் இருக்கிறது. குரு பகவானுங்க அதுக்கான தீர்வு கொடுப்பார். அந்த தீர்வு தான் அந்த விமோச்சனம். அதற்கான விமோச்சனங்களை நீங்கள் பெறுவீர்கள். எல்லா விதமான இகப்பர சுகங்களை பெறுவீர்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க குரு பகவான் வழிபாடை தாராளமாக. இதனால் உங்களுக்கு வந்து 4ஆம் வீட்டில் இருந்தார். 4ங்கிறது சுகஸ்தானத்தில். அதில் 4ல் இருக்கிறத விட 5 ரொம்ப சிறப்பானது. 5ல் இருக்கும்போது உங்களுக்கு பார்வை விழும். அதாவது அவருடைய பார்வை வந்து உங்கள் அந்த ராசியை பார்க்கும். அதுக்கான ஒரு சூழல். இப்போ ஒரு ஒரு நியாயமாக பார்க்க போனால் வீட்டில் வந்து ஒரு நல்ல அண்ணன் தம்பிங்க சுமூகமான உறவு இருக்கும் பொழுது இந்த ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் பாகப்பிரிவினைன்னு ஒன்று நடக்கும். சொத்துகள் பிரிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில். ஏன்னா 4ஆம் வீட்டுக்கு அதிபதி பகவான் செவ்வாய். செவ்வாய் குருவோடு சம்மந்தப்படுறார். அப்போ சம்மந்தப்படும் பொழுது அந்த 3 மாதங்கள், குறிப்பாக மே டு ஆகஸ்ட் செப்டம்பரில் உறுதியாக மகர ராசி என்பவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருள்கள் கிடைக்கும். அது வந்து பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கணும். அந்த பூர்வ புண்ணியஸ்தானம்னா நம்ம குடும்ப சொத்துக்களாக இருக்கணும். இதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கொடுக்கும். தன் பெற்ற குழந்தைகளுக்கு திருமணம் செஞ்சு பார்ப்பாங்க. தன்னுடைய பெற்றோர்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி இந்த 60, 70, 80, இந்த 60ஆம் கல்யாணம் 80ஆம் இது பண்ணி பார்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கு பண்ணி பார்க்கக்கூடிய குழந்தைகள் இருக்கும். அதேமாதிரி தங்கம் வாங்கிறதுக்கான சரியான நேரம், தங்கம் வாங்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்கும். அதுக்கடுத்து பணப்புழக்கம் இருக்கும், பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் குரு பகவானால் சிறந்த ஒரு பலனை மகர ராசி என்பவர்கள் இந்த குரு பயிற்சி கொடுக்கும். நாடு நல்லா இருக்கும்போது நாமளும் நல்லா இருக்கணும்ல. அப்போ தங்க விலை ஏறுனா எப்படி நாடு நல்லா இருக்குது? தங்க விலை குறையணும், குறைஞ்சா நம்ம வாங்குவோம், அது குறையும் வாங்குவீங்க. அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். செல்வ செழிப்புகள் தாராளமாக இருக்கும். விவசாய பணிகள் சிறந்த நிலையில் இருக்கும். இராணுவத்தில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, மருத்துவத்தில் இருக்கிறவங்க மிகச்சிறந்த எல்லாமே சாதகமான ஒரு பலனை கொடுக்கும். இது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இரவு நேர பிரயாணங்கள் தவிர்த்தே ஆகணும். அது சனி பகவானால். கொடுக்கல் வாங்கல்ல வாக்குறுதிகளை கொடுக்காம இருக்கணும். அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற பண்ண முடியாமல் போயிட்டா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக வாக்குறுதிகள் கவனமாக இருக்கணும்.
இதெல்லாம் தான். அதுமாரி உடல் ரீதியாக சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும். அதை நம்ம கவனமாக கையாண்டால் போதுமானது. எல்லா விதமான இடையூறுகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. இந்த குரு பெயர்ச்சி ஏற்றமிகு குரு பெயர்ச்சி தான். சகல விதமான சௌபாக்கியங்கள் உங்களுக்கு சௌரியங்களும் கொடுக்குற குரு பெயர்ச்சியாக இது அமைஞ்சிருக்கு. எல்லாம் பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.